எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசி பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகிற அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆவார். ஸோ எவ்வளவு காலங்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில் இருக்க போறார் பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் மீனத்துல சனி பகவான் சஞ்சரிப்பார். ஸோ இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு நட்சத்திரப்படி எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு சனி பகவான் பூரட்டாதிக்குள்ள வருவார். சரிங்களா? அப்புறம் அந்த ஆண்டினுடைய கடைசியில வந்து பாத்தீங்கன்னா உத்திரட்டாதிக்குள்ள வருவார் இந்த சனி. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் பெருசா இல்லை, வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். சரிங்களா? ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷம், இந்த ரெண்டரை வருஷத்துல முதல் பகுதி பெருசா வந்து சோபிக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இரண்டாவது பகுதியிலிருந்து உத்திரட்டாதிக்குள்ள சனி பகவான் வந்து பயணிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய நன்மைகள், நிறைய ஏற்றங்கள் வாழ்க்கையில நடக்கும். காரணம், அந்த காலகட்டத்துல குருவும் பாத்தீங்கன்னா ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து இந்த சனி பகவானை பார்வை செய்வார். நிச்சயமா இந்த காலகட்டம் நல்ல ஒரு சுப செலவுகளை உண்டு பண்ணி கொடுக்கும். குடும்பத்துல சந்தோஷமான மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாம வியாபாரம், தொழில் போன்ற அமைப்புகள்ல கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழரை சனி ஏழரை வருஷமும் பிரச்சனையா கொடுக்காதுங்க. சரிங்களா? அதுல சில குறிப்பிட்ட வருடங்கள் மட்டும்தான் அந்த ஏழரை சனியில கஷ்டங்கள் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது முதல் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பு இல்லை, சுமார் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ஓரளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்களை உங்களால பார்க்க முடியும். புதிய புதிய அறிமுகங்களால சில ஏற்றங்களை கண்டிப்பா பார்க்க முடியும். அதே மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் வாசம் பண்றது, அங்க போயிட்டு நல்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றது, அல்லது அங்க ஒரு வேலைகளை போய் செட்டில் ஆகுறது, அல்லது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க, அங்கேயே அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கார்டு கிடைக்காம இருக்கு அப்படின்னா அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த சனியும் சரி குருவும் சரி உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பட் என்ன இருந்தாலும் அடுத்த வருஷம் ஓரளவுக்கு அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை தவிர்த்து மற்ற விஷயங்கள் கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஆனா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்த ஆண்டு உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. குரு பார்வை ஏழாம் இடத்துலையும் பாக்கியஸ்தானத்திலையும் வர்றதுனால கண்டிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புதிதாக தொழில் கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த தொழில் ரீதியாக அவங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா சில தடைகள் சில தாமதங்கள் இருந்தாலும் கூட நீங்க சமாளிச்சு மேல வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒண்ணு, வாழ்க்கை துணையார்கிட்ட கொஞ்சம் அவ்வப்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் மட்டும் சனி உண்டு பண்ணிக்கூடாது. பெரிய கெடுதல்கள் ஒன்றும் இருக்காதுங்க. சின்ன சின்ன கெடுதல்கள் மட்டும், அதாவது கருத்து வேறுபாடுகள் பேச்சின் மூலமாக பிரச்சனை வர்றது. ஸோ இந்த மாதிரி அமைப்புல மட்டும்தான் சனி வந்து கொடுக்கும். மற்றபடி வேற பெரிய பிரச்சனைகள் எதுவும் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா கூட, அதாவது உடன் வேலை செய்யக்கூடிய அல்லது உங்களுக்கு கீழே இருக்காங்க பாத்தீங்களா வேலையாட்கள், அவங்க கிட்ட கொஞ்சம் கவனம் அதிகமா நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா சனி வேலையாட்களை குறிக்கின்ற கிரகம், சரிங்களா? அந்த சனி என்ன பண்ணும்னா கொஞ்சம் வந்து உங்களோட பெயரை வந்து கொஞ்சம் கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும் வேலையாட்கள் மூலமாக, சரிங்களா? அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு கேர் எடுத்து ஒரு உழைப்பை நீங்க போடும்போது இந்த சனி பயிற்சியில பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையை கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சனி பயிற்சியில முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் நிறைய பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க எந்த அளவுக்கு அன்னதானம் அதிகமா பண்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமா இந்த டைம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேதுவும் பாத்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல தான் இருப்பார், சரிங்களா? அப்போ நிறைய வந்து நீங்க ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா போக போக ஓரளவுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். மேலும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது உண்மையா இருங்க, நேர்மையா இருங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் பொய் அப்படின்ற விஷயத்த வந்து பெருசா உள்ள நுழைக்காதீங்க. எதுவா இருந்தாலும் சட்டப்படி அணுகிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த ராகு குருனுடைய சாரத்துல பயணிப்பார் அடுத்த ஆண்டு, சரிங்களா? ராகு குரு சாரத்துல போகும்போது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் குறுக்கு வழியில போக வந்து மனசை தூண்டுவார், மனசை வந்து அலப்பாயும். குறிப்பா இந்த online gambling, share market, trading இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. குறிப்பா இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்லாம் இருக்கீங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் வந்து அடுத்த ஆண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓரளவுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.